sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை சார்ந்த ஒரு கேள்வியும் உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திர பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பது கணவன் மனைவி ஒற்றுமையை சிறப்பாக அமைக்கும். மனதில் இருக்கக்கூடிய குறைகள் அனைத்தும் தீரும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அவ்வப்போது குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகளை கொடுத்தாலும் சப்தமத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இந்த சண்டை சச்சரவுகளுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுப்பார். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இன்று லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல விதமான ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார். இன்று மேஷராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. ரிஷபராசி அன்பர்கள் இன்று சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் சின்ன சின்ன பிரச்சனைகளை அவ்வப்போது கொடுத்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு வெற்றியை தருவார். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார் குடும்பத்தில். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் நல்ல ஒரு மன மாற்றங்கள் இன்று உண்டு. இதுவரையில் சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த வேற்றுமை மாறும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமும் சுமூகமான ஒரு சூழ்நிலைகளும் உருவாகும். ஞாயிற்றுக்கிழமையான இன்று ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கலாம். மிதுன ராசி நேயர்கள் இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் சந்தோஷங்கள் உண்டானக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குழந்தைகளால் ஏற்படக்கூடிய ஒரு மனக்குறையை தீர்க்கக்கூடிய நாளாக அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் கேதுவும் வண்டி வாகன யோகங்கள் மற்றும் வாங்குவது மாற்றுவது சம்பந்தப்பட்டவர்கள் வெற்றியை தருவார். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று விநாயக பெருமானின் அருளும் மற்றும் முருகப்பெருமான் ஆலய தரிசனமும் நல்லது. கடகராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஏழு மற்றும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் சின்ன சின்ன பிரச்சனைகளை குடும்பத்தில் கொடுத்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். குடும்ப சண்டைகள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. சிம்மராசி நேயர்கள் இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு தரக்கூடியதாக அமையும். சூரியன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் சிம்மராசி நேயர்களுக்கு ராசியில் உள்ளது. ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில குறைகளை கொடுத்தாலும் பெரிதளவுக்கு எந்த விதமான ஒரு தொந்தரவோ அல்லது பிரச்சனைகளோ இருக்காது. கன்னிராசி நேயர்கள் இன்று விநாயகர் பெருமானின் அருளோடு இந்த நாளை தொடங்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு கிரக சஞ்சாரங்கள் சாதகமாகவே அமைகிறது. ராசியில் சுக்கிரனும் கேதுவும் ஏழாம் இடத்தில் கே ராகுவும் இருப்பது சின்ன மன போராட்டங்கள் இருக்கும் கணவன் மனைவி உறவில். மற்றபடி இன்றைய நாளில் நல்ல ஒரு சுமூகமான நாளாக அமையும். இன்று கன்னிராசி நேயர்கள் விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம்.
துலாம் ராசி நேயர்கள், சந்திர பகவானின் சஞ்சாரம் ராசியில் இருப்பது நல்ல ஒரு போராட்டத்திற்கு முடிவுக்கு வரும். குடும்ப சண்டைகள் மற்றும் உறவினர்களினுடைய சண்டைகள், கொடுக்கல் வாங்கல், பண விவகாரம் இதில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். லாபத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் வெற்றியை தருவார்கள் இன்றைய நாளில் வியாபாரத்தில். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று விநாயகர் கோவில் வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளுக்கு நல்ல ஒரு தீர்வுகள் கிடைக்கும். சின்ன மனக்குழப்பங்களும் மன போராட்டங்களும் காலை வேளையில் இருந்தாலும் கூட பகல் நேரத்தில் இன்று நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று உறவினர்களின் வருகை சந்தோஷத்தை தரும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். இன்றைய நாளில் இந்த செவ்வாய் பகவானின் சஞ்சாரமும் சந்திரன் லாபத்தில் இருப்பது எட்டுக்குடையவன் திருமண யோகங்கள் சுப விரயங்கள் காத்திருக்கிறது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான ஒரு நாளாக இருக்கும். விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. மகர ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு சந்தோஷமான நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் வெற்றியும் மற்றும் திருமண யோகங்களும் கைகூடும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் நல்ல ஒரு திருப்தியான வாழ்க்கையை கொடுப்பார். இன்று வியாபாரங்கள் சிறப்படையும். கும்பராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். திருமண யோகங்கள் கைகூடக்கூடிய யோகங்களும் அமையும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப பாரங்களும் குடும்ப சண்டைகளும் தீரும். இந்த கும்பராசி அன்பர்கள் பல நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் இன்று நடைபெறும். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். உயர் அதிகாரிகளுடன் இருந்து வந்த சண்டைகள் மற்றும் உயர் அதிகாரிகளிடத்திலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். இந்த மீனராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானால் தன லாபங்கள் அதிகரிக்கும். இன்று நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
தத்தெடுத்துக் கொள்ளப்படும் குழந்தைகளின் கர்ம பலன் யாரை பொறுத்து அமையும்? பெற்ற தாய் தந்தையர்கள் அல்லது வளர்த்த தாய் தந்தையர்கள்?
இப்போ நீங்கள் வந்து குழந்தை இல்லை, அடாப்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த அடாப்ஷன் பண்ணுறதுக்கு முன்னையே ஏன்னா நீங்கள் யா அந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் யார் அப்படின்லாம் நமக்கு தெரியாது. நம்ம அடாப்ட் பண்ண போகிறோம், நம்மளுடைய வாரிசாக அது வரப்போகுது. அப்போது இந்த மாதிரியான ஒரு பிளானில் ஒரு குழந்தைய நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்னாடியே அந்த பிராயச்சித்தம்லாம் பண்ணிடுங்க. இந்த வம்சாவளியில் இருக்கக்கூடிய சாபங்கள், வம் வம்ச இப்போ நமக்கு ஏன் வம்சம் இல்லை, இந்த வம்சம் இதோட முடிஞ்சு போயிடணுங்கிற மாதிரியான ஒரு சாபம் இருக்கும். ரெண்டாவது நம்மளுடைய வம்சத்தில் இருக்கக்கூடிய பாபகர்மாங்கிறது இருக்கும். அப்போ அது தீர்றதுக்கான என்ன என்ன விதமான யாகம் யாகங்கள் பண்ணணும், என்ன விதமான தான தர்மங்கள் எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அது தெ விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நம்ம ஃபஸ்ட்டு ரெடி ஆயிடுறோம். இது என்னென்னா பாதி கிணறு மாதிரி. ஸோ அந்த குழந்தை வந்து அந்த குழந்தையோடைய கர்ம பலன், இப்போ நீங்கள் வந்து அவங்களுடைய கரெக்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது, அந்த குழந்தையோடைய date of birth and time of birth இருக்குன்னா நீங்கள் ஜாதகம் கணிக்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் தெரியும் அது இப்போ அந்த குழந்தையினுடைய பயாலஜிக்கல் ஃபாதர் அவங்க மூலமாக என்ன பாவம் இருக்குது, என்ன கர்மம் இருக்குது, என்ன தோஷம் இருக்குன்னு எடுத்துக்கொண்டதுக்கு பிறகு அந்த குழந்தைக்கான அந்த பாப்ப விமோசனம் பண்ணிங்கன்னா உங்களுடைய வயசான காலத்தில் இப்போ நிறைய வீடுகளில் அந்த குழந்தைய எடுத்துடுறாங்க. அது வளரும் போது தான் அது ஆட்டிசம் சைல்டுன்னே தெரியும். இல்லை அந்த குழந்தைக்கு ஏதாவது நடுவில் உடல் ஆரோக்கியம் வந்து இவங்க பாவம் இவங்க அதுக்கு செய்கிற மாதிரி ஆயிரும். ஒரு வயசான காலத்தில் நம்ம பார்த்துக்கிறதுக்குன்னு ஒரு அடாப்ஷனை எடுத்துட்டு கடைசியில் காலம் பூரா இந்த குழந்தைங்க நமக்கு ஒரு பாரம் மாதிரி ஆயிடும். நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஆயிருக்கு. ஸோ எடுக்கிறதுக்கு முன்னையும் பிராயச்சித்தங்கள் செய்யணும், எடுத்ததற்கு பிறகும் பரிகாரங்கள் செய்யணும். அப்படி செஞ்சீங்கன்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்கள் குழந்தைங்களும் நல்லா இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.